வாராகியம்மனை நீங்கள் வந்து இதில் இருந்து எங்களுக்கு காட்சி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த அன்னை வந்து விளக்கு ரூபத்தில் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு அந்த விளக்கை வச்சு நம்ம வந்து வராகியம்மனுக்கு வந்து பஞ்சமி பூஜை சிறப்பாக பண்ணலாம். விளக்கு மட்டும் ஏற்றி ஏதேனும் நெய்வேத்தியம் பண்ணி பூக்களால் நீங்கள் வந்து செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சாலே அவ்வளோ நல்ல பலன் கிடைக்கும். நமக்கு சிலை வேணும் படம் வேணும்லாம் இல்லை, நமக்கு விளக்கு மட்டும் இருந்தாலே போதும், அன்னையோட வழிபாடு சிறப்பாக பண்ணிக்கிடலாம். மாதம் இரண்டு முறை நீங்கள் வந்து பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ செய்வின பிரச்சனை இருப்பவர்களும் சரி, கெட்ட கனவுகள் அதிகமாக வருது, வீட்டில் வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது, இந்த வாஸ்து பிரச்சனையால் ஒரு சில பேருக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும் பார்த்தீங்களா. ஸோ பிரச்சனைகள் இருக்குது, வீட்டால் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு இந்த வீட்டில் வந்ததுலேருந்து எனக்கு நல்லாவே இல்லை அப்படிங்கிற ஒரு சில பேருக்கு அந்த எண்ணம் ஓட்டங்கள் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நிறைய பேத்துக்கு அந்த எண்ணம் தானாக வரும், இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நமக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு எண்ணம் வரும். அப்படி இருக்கும்போதெல்லாம் நீங்கள் வந்து மாதம் ரெண்டு முறை அன்னை வழிபாடு செய்யும்போது